இயர்னா வருஷம் போட்டுக்கணுமா?
Hello friends, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நிலத்தோட வில்லங்க சான்று எப்படி நம்ம லேப்டாப்பில் பார்க்குறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இப்போ இல்லை.
ஸோ நம்ம வந்து கூகுள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கலாம். கூகுள் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம
வீரமணி வரான். ஜேகே மாஸ்டர் ஃபோன் மேலே ஃபோன்
இப்போ இதில் வந்து கூகுள் டைப் பண்ணிக்கோங்க. கூகுள் கூகுள் ப்ரௌசர் ஓப்பன் ஆகிடும். Google webpage I mean Google Chrome ப்ரௌசர்லேருந்து Google webpage open ஆகிடும். அதுக்கப்புறம் வில்லங்க சான்றுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஜஸ்ட்
மெயில் போடணும். மெயில்
அதாவது இங்கே டைப் பண்ணாவே போதும் வில்லங்க சான்று அப்படின்னு சொல்லிட்டு.
பண்ணணும்னு வச்சுக்கோங்க. ஆ இது மெயில் போட்டு ஒரு நாள் முன்னாடியே சொல்லணும். நீங்கள்
இங்கே பாருங்கள், இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டு வரும். நான் ஆல்ரெடி முன்னாடி வீடியோவில் வந்து மொபைல் எப்படி பார்க்கலாம்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதோட வெப்சைட் பார்த்தீங்கன்னாக்கா T N registration dot net dot G O V அதோட ஷார்ட் ஃபார்ம் தான் அது. அந்த வெப்சைட்குள்ளார போகலாம்.
சொல்லி கொடுத்தாங்கன்னா அது சகினாமா
அந்த வெப்சைட்குள்ளார போனோடனே இது மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓப்பன் ஆகும். நம்ம வந்து நம்ம இங்கிலீஷில் வந்து ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா, பாருங்கள் நிறையா கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா இங்கே நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஓகே, ஈஸி சர்வீசஸ் அதான் எலக்ட்ரானிக் சர்வீஸ், அதை கிளிக் பண்ணுவோம். வில்லங்க சான்று அது வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேங்களா,
ம்.
நம்ம வந்து இங்கே இருக்கிற டீட்டெயில்ஸை ஃபுல்லாக ஃபில்லப் பண்ணிங்கன்னா நமக்கு தேவையான அந்த வில்லங்க சான்று வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிடும். நான் வந்து வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ஸ் எடுத்துக்கலாம். அதான் வேலூர் கோட்டத்தில் நம்மளுக்கு எந்த இதில் கீழே வரும் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருப்பத்தூர் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் அந்த கேட்டகரியில் நம்ம வந்து சுமார் ஐம்பது ஆண்டு காலத்தை வந்து இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுலேருந்து ஓகே ஆகஸ்ட் இருபத்தஞ்சு. ஸோ க்ளோசிங் டேட் வந்து நம்ம நேற்று வரையும் எடுத்துக்கலாம். ஸோ என்ன வில்லேஜ் கேட்டகரியில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா இருணாப்பட்டு அந்த கேட்டகரியில் எடுக்கலாம். இருணாப்பட்டு எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபைவ் டுவெண்ட்டி ஃபோர் போடுவோம். செக்ஷன் நம்பர் எதுவும் தேவை கிடையாது. இதுதான் வந்து நம்மளுக்கு இந்த சர்வே நம்பரில் இருக்கிற அளவை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் வந்து நம்ம இப்போ செக் பண்ணிக்கலாம்.
ப்ரொபோசல் வந்து மேடம் இப்போ அப்ளிகேஷன் கொடுத்துட்டாங்க. அந்த தனி
யார் யார் பேரில் எப்படி எப்படி வந்து டிரான்சாக்ஷன் நடந்துருக்குன்னு சொல்லிட்டு ஆ டீட்டெயில் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற கேப்சா வந்து டைப் பண்ணணும்.
லோனுக்காக லோன்
Three G H.
சரிங்க.
Okay, next search பண்ணலாம். அது வந்து டேட்டா பேஸில் சர்ச் பண்ணிவிட்டு அந்த கரஸ்பாண்டிங் சர்வே நம்பருக்கான பிடிஎஃப் ஃபார்மேட்டை வந்து பார்த்தீங்கன்னாக்கா க்ரியேட் பண்ணிட்டோம்.
ம். சரிங்க
இங்கே பாருங்கள், இவர்
சரிங்க, அனுப்பிச்சி வைங்க, நான் பார்க்குறேன்.
அதாவது அந்த டாக்குமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெடி ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு வந்திருக்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில். நம்ம இங்கே வந்து கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
ம்.
இங்கே பாருங்கள், டவுன்லோட் ஆகிடுச்சு.
டவுன்லோட் ஆனால் அதோட ஃபுல் டீட்டெயில்ஸுமே இங்கே இருக்கும்.
டேட்டு
ஓப்பன் ஆகிட்டுருக்கு ஃபைலு.
ஃபோர்டீன் இருந்தா ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன்.
ஆறு பேஜாஸ் இது. சர்வே நம்பர் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி இருபத்தி நாலு. நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா என்றைக்கு எடுத்தோன்ற இந்த டேட்டு, எந்த எந்த காலத்தில் இருந்து எந்த காலம் வரையும் எடுத்ததுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த டேட்டு தேடுதல் காலம்.
நாலு.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் மாற்றிருக்காங்க. யார் யார் டீட்டெயில்ஸ் சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா எழுதி கொடுத்தவர்கள் பெயர், அப்புறம் எழுதி வாங்கியவர்கள் பெயர், என்னென்ன நில அளவு எவ்வளோ எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு இதை வந்து ஃபுல் டீட்டெயில்ஸுமே இருக்கும். ஓகேங்களா? இப்போ லாஸ்ட்டாக ரீசெண்டாக எங்கே மாற்றிருக்காங்கன்னு சொல்லிட்டுமே கூட இங்கே இருக்கும். இங்கே பாருங்கள், லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி பதிமூணில் மாற்றிருக்காங்க. ஓகேங்களா? Thank you so much for வாட்சிங் this video. இது மாதிரி தான் நீங்களும் வந்து உங்களோட நிலத்தோட அதாவது வில்லங்க சான்றை வந்து நம்ம கம்ப்யூட்டர் இப்படி வந்து நம்ம தேடி கண்டுபிடிச்சிடலாம். இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் வந்து அதிகமாக செலவு பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள்கிட்ட இன்டர்நெட்டு லேப்டாப் இருந்தால் போதும். ஏன் வந்து மொபைலில் கூட பார்க்கலாம். மொபைல் எப்படி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நான் முன்னாடி வீடியோ போட்டிருந்தேன், பாருங்கள். நன்றி, வணக்கம்.